உலக தாய்மொழி தமிழ்மொழி. அன்பில் கலந்த தமிழ்மொழி, ஆனந்தத்தில் மகிழ செய்யும் தமிழ்மொழி, இரக்கத்தை காட்டிடும் தமிழ்மொழி, ஈகை செய்வதில் முன்னிற்கும் தமிழ்மொழி, உயர்ந்து நிற்கும் தமிழ்மொழி, ஊக்கத்தை அளித்திடும் தமிழ்மொழி, எண்ணத்தை மிளிர செய்யும் தமிழ்மொழி, ஏற்றத்தை உயரச் செய்யும் தமிழ்மொழி, ஐயம் களையும் தமிழ்மொழி, ஒற்றுமையை காட்டும் தமிழ்மொழி, ஓர் எழுத்தில் சொல்லை கொண்ட தமிழ்மொழி, ஔவை உணர்த்தும் அறிவுரை தமிழ்மொழி. மொழி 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 எங்கள் தமிழ்மொழி. செம்மையான மொழி நம் தாய்மொழி தமிழ்மொழி. தாய்மொழியை போற்றுவோம், தமிழை வணங்குவோம். உணர்வுக்கும் எண்ணத்துக்கும் வடிவம் கொடுக்கும் மொழி, அன்னை சொல்லி தந்த மொழி தாய்மொழி. முத்தான முதன்மையான தமிழ்மொழி, இனிமையை கூட்டும் இன்ப மொழி, கற்றல் சிந்தனையை தூண்டும் மொழி, எழுத்தறிவு எண்ணறிவு மேம்படுத்த உதவும் மொழி, சொல்லும் பொருளும் அறிய வைக்கும் மொழி, அகமும் புறமும் உணர வைக்கும் மொழி, அன்பின் ஆழத்தை புரிய வைக்கும் மொழி, அறிவின் அழகை பளிச்சிட செய்யும் மொழி, நட்புக்குள் எளிமையை விளக்கும் மொழி, உயர்வோ தாழ்வோ எல்லா மொழி, இகத்தில் உயர வைக்கும் தமிழ்மொழி, முத்தான மொழி, முதன்மையான மொழி, செம்மொழி.